வணக்கம் நண்பர்களே, உங்கள் சங்கர் பேசுகிறேன். வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நாற்று பாவரை பற்றி பார்ப்பாங்க. விதை நெல் விதைகிறத பற்றி பார்ப்போம். அவர் ஒரு ஏக்கர் நல்லா இருந்தார். ஒரு ஏக்கர் உண்டான விதை நெல் உங்களுக்கு எத்தனை கிலோன்னு எல்லாம் உங்கள் வீடியோ பார்ப்பாங்க. வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம நாற்று பாவ ஆரம்பிக்கிறதுனாலே ஒரு அஞ்சு நாளுக்கு தேவை தண்ணியை கட்டி நல்லா ஓட்டி போட்டுடணும். ஓட்டி போட்ட பிறகு த வந்து சேறு வந்து காயப்படாது. தண்ணி நாற்றாங்கல் தண்ணி கிடந்துட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம நாற்று வந்து மஞ்சள் நோய் வராது, ஒரு பயிர் நல்லா வரும். பாருங்கள், இது TbS5 Tirupati அஞ்சும்பாங்க, எஃப் டூ. இந்த விதை நெல் நல்லா மோட்டர் நெல் தான், நல்ல மகசூல் வரும். இது முன்னெல்லாம் கொடுத்துருக்கோம் வந்து கொடுத்து நல்லா மகசூல் வந்துருக்குது. நம்ம முக்கியம் உழவு ஓட்டுறது தான் மெயினு. நம்ம உழவு ஓட்டுறது, வரப்பு வெட்டுறது ஃபஸ்ட்டு. வரப்பு கொழி உரம் வரப்பு நல்லா சுத்தம் பண்ணி நல்லா வரப்பை வெட்டி அணைச்சி கழிச்சு உள்ளே எடுத்து போய்க்கிட்டு அப்புறம் வந்து உழவு ஓட்டுங்க. மேடு பள்ளம் இல்லாமல் நல்லா மட்டமாக இருக்கணும். நாற்று வர்றது மேடு பள்ளம் இல்லாமல் மட்டமாக இருக்கணும். மட்டமாக இருந்தால் தான் வேறு ஒரே மட்டமாக சீராக வர சீராக வரும். அப்புறம் ஓட்ட பாருங்க, மூணு ஓட்டு ஓட்டணும். நாற்று ஓட்டு ஓட்டும்போது முத ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ரெண்டு ஓட்டு, அப்புறம் இடையில தண்ணி கட்டி நல்லா தண்ணி கட்டி போட்டு அப்புறம் வந்து மூணு கடைசியில் மூணு ஓட்டு, மூணு ட்ரிப்பும் உழவு ஓட்டினாலே மண் உங்களுக்கு நைஸாக உங்களுக்கு நல்லா வந்து ஈஸியாக ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ போதுமான அளவு. முப்பது கிலோ போதும். பயிற்சி ரொம்ப சேர்க்காம நட்டாலும் நம்ம கரெக்டாக இருக்கும். இது நல்லா இந்த இதில் என்ன ஒரு முக்கியம் என்னென்னாக்கா, நல்லா உழவு ஓட்டணும். உழவு ஓட்டி சேறு வந்து நாரணும், அடி வச்சு நாரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வாங்க, ஒரு சிப்பம் முப்பது கிலோ இது எஃப் டூ அஞ்சு TbS5 அஞ்சும்பாங்க. நல்லா மகசூல் வரணும் நெல். அடுத்து உழவு ஓட்டும்போது ஒரு மூ ஒரு மூணு கிலோ போதும். மூணு கிலோ அஞ்சு கிலோ போட்டுக்கலாம். இப்போ நான் வீடு வந்து மூணு கிலோ தான் டிஏபி, ஸ்பிக் டிஏபி தான் இது வந்து மூணு கிலோ. ஒரு அஞ்சு கிலோக்கு மேலே மேலே தாண்டி போக வேண்டாம். நம்ம இடத்துக்கு மூணு கிலோ போதும். இந்த அளவுக்கு சீராக வீசிட்டு நம்ம உரத்தை வீசிட்டு அது மேலே வந்து பலாப்பொடி இழுக்கணும். மறு பலாப்பொடி இழுக்கணும் பாருங்க, அது மாதிரி பலாப்பொடி இழுக்கணும். அப்போ மட்டமாக இருக்கும். உரத்தை வீசுகிறோம், உரத்தை வீசிவிட்டு அந்த அது மாதிரி பலாவா பலாவா ஒரு மட்டமாக போட்டு நம்ம நல்லா இழுத்தோம்னாக்கா நல்லா மட்டம் வந்துடும். மட்டம் எடுத்துட்டு தண்ணி தண்ணி கட்டணும். தண்ணி வந்து நல்லா நிறையா விட்டுக்குங்க. நிறையா விட்டு தண்ணி தண்ணி கட்டணும். நிறையா வந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், விதை நெல் இந்த பாவை போகிறாப்புல விதை நெல் நல்லா வரைஞ்சிட்டு பாருங்கள், முளைச்சி பாருங்க, நல்லா அருமையாக முளைச்சிட்டு பாருங்கள். இல்லை ஒன்று என்னன்னாக்கா, இந்த நாற்று விதை நெல் வாங்கி போனாக்கா ஒரு பன்னெண்டு மணிக்கு போனோம்னாக்கா ம மக்கினா பன்னெண்டு மணிக்கு நம்ம எடுப்போம்னு சொல்லுவோம். நம்ம அது மாதிரி ரெண்டு மணி எடுத்து வைங்க. எடுத்து வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக ஃபுல்லாக ஊற போட்டு மக்கிய நாள் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்து வைங்க. எடுத்து வச்சு நல்லா ஒரு கல்லை தூக்கி வச்சு கீழே தூக்கி வச்சு ஓரமாக வைங்க. வச்சுட்டு தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றலாம் கரெக்டாக மறு மூணு நாள் பன்னெண்டு மணிக்கு நம்ம நாற்று பாவலாம். அது மாதிரி நாற்று பாவுங்க.
சில இதில் பார்க்குற மஞ்சள் விழுந்துருக்குது, மஞ்சள் விழுந்து மருந்து அடிக்க வச்சு ஆரம்பிக்கிறாங்க சில பேர். அதனால தான் ஒரு வீடியோ ஒன்று வந்து உங்களுக்கு மேக்கப் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ இந்த நாற்று உங்களுக்கு கடைசி எடுத்து உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் ஃபுல்லாக போடுறேன். பாருங்க, விதை வந்து சீராக ரொம்ப முட்டு முட்டாக போடக்கூடாது. கரெக்டாக நாற்று அந்த வர பாருங்கள், அது மாதிரி பார்க்கணும். நம்ம இடம் வந்து தேவைப்படுறதுக்கு இடம் கொஞ்சம் சேர்த்துக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் கலப்பை இருந்தால் நல்லாயிருக்கும். இவர் கொஞ்சம் நெருக்க வர்றாப்புல இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் கலப்பை கொஞ்சம் பரம்பரை அப்போ பயிர் வெட்டிக்க நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.